வல்லரசுகளின் துணை இல்லாமல், வல்லரசுகள் பட்டியலில் இன்னைக்கு இந்தியாவை இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உலக வல்லரசுகளோடு india இல்லாமல் இருக்கலாம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலேயே ஒப்பீடு செய்துகிற போது india ஒரு வல்லரசு. இந்தியாவின் துணையும் இருந்தால்தான் ஈழத்தமிழர்களின் சிக்கலுக்கு தீர்வு காண முடியும். இந்த அடிப்படையில் அரசியலை நாம் அணுக வேண்டும், காய்களை நகர்த்த வேண்டும், உறவுகளை தீர்மானிக்க வேண்டும். காங்கிரஸை தூக்கி எறிந்து விட்டால், பிஜேபி ஆட்சிக்கு வந்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று தமிழ்நாட்டில் சிலர் பேசினார்கள். திமுகவை வீழ்த்திவிட்டால், இரட்டை இலை ஆட்சிக்கு வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று இங்கே பேசப்பட்டது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தான் அப்போதும் சரி இப்போதும் சரி ஒரே மாதிரியாக பேசுகிறது, சிந்திக்கிறது, செயல்படுகிறது. காங்கிரசுக்கு மாற்று பிஜேபி என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்லவில்லை. வெளி விவகார கொள்கையில் மாற்றம் தேவை என்று விடுதலை சிறுத்தைகள் சொன்னோம். ஆட்சி கட்சி மாறும், காங்கிரஸ் வந்தாலும் பிஜேபி வந்தாலும் கட்சி மாறும், வெளிவிவகார கொள்கையில் மாற்றம் இல்லை. இன்றைக்கும் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கும் ஈழத்தமிழர்கள் அங்கே ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறார்கள். ஒரு அங்குலம் கூட காங்கிரஸ் ஆட்சியின் போது இருந்த நிலை மாறி ஒரு முன்னேற்றம் நிகழ்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. பிஜேபி 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இருக்கிறது. எந்த மாற்றமும் முன்னேற்றமும் ஈழத்தமிழர்களின் நோக்கத்தை ஈடேற்றுவதற்கு நிகழவில்லை. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவை தூக்கி எறிந்துவிட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்து தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி பீடத்திலே இருந்தது. எந்த மாற்றமும் நிகழவில்லை. கட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும், ஆனால் அயல் நாடுகளுக்கிடையிலே, சர்வதேச நாடுகளுக்கு இடையிலே இருக்கிற வெளி விவகார கொள்கையில் என்ன மாற்றம் நிகழ்ந்தது? இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் அன்றைக்கும் சொன்னோம், இன்றைக்கும் சொல்லுகிறோம். தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளை தவிர மற்ற அனைவரும் ஒன்று திமுகவுக்கு எதிராக அல்லது காங்கிரசுக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி இறைப்பதில் தான் கவனம் செலுத்தினார்களே தவிர உண்மை வரலாற்றை மக்களுக்கு சொல்லவில்லை. இதில் தான் விடுதலை சிறுத்தைகள் வேறுபடுகிறோம். தமிழீழ தேசியம் என்பது வேறு, தமிழ் தேசியம், தமிழ்நாட்டில் பேசுகிற தமிழ் தேசியம் என்பது வேறு. தமிழீழ தேசியம் தமிழீழம் என்கிற தனிநாடு என்பதை முன்னிறுத்தி பேசுகிற தமிழீழ தேசியம், அந்த தேசியவாதம். தமிழ்நாட்டில் நாம் பேசுகிற தேசியவாதம் தமிழ்நாடு என்கிற தனிநாட்டை முன்னிறுத்தி அல்ல. தமிழ்நாடு என்கிற தனிநாட்டை முன்னிறுத்தி பேசினால் அது உண்மையான முழுமையான தமிழ் தேசியம்.